ஆன் பண்ணியாச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமா? Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து அக்கா வைஷு அக்காவை வந்து ஹாய் சொல்ல சொல்லுங்க, வைஷு பாப்பாவை ஹாய் சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அதனால இன்னைக்கு வைஷுமா தான் ஹாய் சொல்ல போறா. அம்மாவோட பட்டும் அம் பண்ணிக்கோ, அம் பண்ணிக்கோ, அம் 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 அம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருக்கிறது வந்து தமிழ் செல்வி. தமிழ் செல்வி வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க வைஷுமாவை. வைஷுமா சொல்லு. ஹாய் தமிழ் செல்வி, எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வைஷுமா வந்து பேச மாட்டாங்க, அவங்க எப்பவுமே சிரிக்க தான் செய்வாங்க. ஆமா, ஓகே. அடுத்தது வந்து மகா வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க வைஷுமா. அச்சோ, நோட்டு கீழே விழுந்துருச்சு. ஓகே, ஹாய் மகா. ஹாய் மகா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. ஹாய் ஹாய். ஓகே, அதுக்கப்புறம் இந்துஜா வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க வைஷுமா. ஹாய் இந்துஜா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. தேங்க்ஸ்மா, தொடர்ந்து வந்து வீடியோக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒன்னோட பட்டு மழை வர மாதிரி இருக்கு. அச்சோ, சீக்கிரம் வீடியோ எடுத்து முடிக்கலாம். அப்புறம் வந்து இந்து சரவணன் அப்படின்றவங்க வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மட்டும் கிடையாது, அவங்க வந்து சேனலும் வச்சிருக்காங்க. அவங்க சேனல் எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். பொம்மை மாதிரியே வந்து வீடியோஸ் போடுவாங்க. அதாவது சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் பிடிக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்கும். அவங்க சேனல் போய் பாருங்க. அவங்க இந்த வீடியோல கமெண்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கமெண்ட் வந்து நான் பின் பண்றேன், அவங்க சேனல்ல போய் பாருங்க. ஓகே, ஜோதி வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் இந்து, எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. வீடியோல வந்து ஹாய் சொல்ல சொன்னீங்க, சொல்லியாச்சு. தேங்க்ஸ்மா, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஜோதி வந்து ஹாய் சொல்ல, ஜோதி அப்படின்றவங்க வந்து வைஷுமாவை ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் ஜோதி, எப்படி இருக்கீங்க? வைஷு ஹாய் சொல்லிடு. ஹாய் ஹாய் ஜோதி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. அதுக்கப்புறம் உமையாள், உமையாள் வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. என்னம்மா இன்னும் படிக்கிற பிள்ளையாட்டம் அழகா புக்கு பிடிச்சுன்னு இருக்கே. வாவ், சூப்பர்டா பட்டோ, சூப்பர்டா பட்டோ, சூப்பர். ஹாய் உமையாள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. Thank you so மச்மா, தொடர்ந்து வீடியோக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. வைஷ்மா வந்து யாருக்கும் ஹாய் சொல்ற மாதிரி இல்லை, அவ வந்து பிஸியா விளையாடுறதுல இருக்கா.
ஆமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வைஷுமா வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருந்தீங்க. அவளுடைய ரெஸ்பான்ஸ் வந்து இவ்வளோதான். உங்கள் எல்லாருக்குமே நான் ஹாய் சொல்லிக்கிறேன். Thank you so much for your love and support friends. தொடர்ந்து என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் நிறைய பேர் வந்து ஹாய் சொல்ல சொல்லி மெசேஜ் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த வீடியோ ஷார்ட்ஸில் எல்லாத்துலேயுமே நான் பேர் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க பேர் எல்லாம் நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். Okay friends, be positive friends. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Tata, bye bye.